வணக்கம் மக்களே. இப்போ எங்கள் சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன் நான். அவள் சரியாக பேசலை, அமைதியாக இருந்தா. ஆஃபீஸ் வீட்டில் இருக்கடா ஆஃபீஸ்லையா அப்படின்னு கேட்டேன். வீட்டில் தான், இதான் அவங்க சொன்ன பதில், வீட்டில் தான். இல்லைனா சொல்லுங்கம்மா என்னம்மா அப்படி வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவா. அப்புறம் கருவேப்பிலை சட்னி இங்கே இது பண்ணி கொடுத்துடல, இல்லை வணக்கி இங்கே ரெடி பண்ணி கொடுத்தனா கருவேப்பிலை சட்னி செஞ்சு சாப்பிட்றியாடா அப்படின்னேன். சாப்பிடுவோம்ல, சாப்பிடாம என்ன செய்வோம்ல, இதுதான் பதில் வந்துச்சு. மனசு சரியில்லைடா, நேற்றிருந்து அங்கே நேபாள் போகலான்னு சொன்னாங்க ஒருத்தர், அங்கே போகலான்னு கேட்டேன். சரி மனசாதனமாக இருக்கு அங்கே போகலான்னு பார்த்தேன். அங்கே போகிறதுக்கு அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் டைம் அது தள்ளி வச்சுட்டாங்க, இப்போதைக்கு டிக்கெட் கிடைக்கல, அடுத்த மறுபடியும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னேன். அதுக்கு ஒன்றுமே பேசலை. சரி அப்படின்ட்டான். அங்கே குதிரையில் ஏறி ஒரு பிளேஸ்க்கு வந்து நடந்து போனால் 3 மணி நேரம் நடக்கணுமாம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கும் எந்த ரிப்ளை ஒன்றுமே சொல்லலை, சைலண்டாக இருந்துக்கிட்டா. அப்புறம் தம்பிக்கிட்ட கொடுறா அப்படின்னேன். எப்பவுமே கூப்பிட்டு கொடுப்பா, புஜ்ஜு வா அப்படின்ட்டு. பேசாமல் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டா. அவன் பேசினா அது குழந்தைக்கு என்ன தெரியும், எப்போ போல் பேசினான். பர்த்டே வருதா அப்படின்னா, ஆமாம் ஆகஸ்ட்டு 8ஆம் தேதி வருது அப்படின்னா. நான் தான் கேட்டேன் ஆகஸ்ட்டில் வருது அப்படின்னா, 8ஆம் தேதி தான் அப்படின்னேன். ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் தாண்டா பிறந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கையில் வாங்கணுன்னையா அப்படின்னா, அம்மா சொல்லி அப்படின்னா, தெரியாது எனக்கு, அம்மா சொல்லலையே, உங்களுக்கு அவ்வளோ பாசமா என் மேலே அப்படின்னா. ஆமாடா அப்படின்னேன். ஆடவாடான்னு சொல்ல மாதிரி செல்லக்குட்டி அப்படிம்பேன். ஆமாம் செல்லம் அப்படின்னேன். அது அப்புறம் அதுக்கப்புறம் தான் அப்பா வந்தாங்க. அப்பா வந்ததே ரொம்ப சந்தோஷப்பட்டு குதி போட்டாங்க, என் தங்கம் செல்லம் அப்படின்னு குதி போட்டாங்க அப்படின்னேன். சரி சரி அப்படின்னா. அப்புறம் அவங்க எங்கள் மருமகனுடைய அம்மா இருக்காங்கள்ல, உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதை பாட்டி இருக்காங்கள்ல கோயம்புத்தூரில், அவங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லி, அம்மா உனக்கு பேரன் பிறந்துட்டாம்மா, பையன் பிறந்துட்டாம்மா அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு. ஐயோ அப்படிங்கிறான். அவன் தான் கொஞ்சம் பேசுன சந்தோஷம் கிடச்சிது. எங்கள் பெண்ணு சரியாக பேசலை. நேற்று நைட்டு எடுக்கலை போகணும். ஏன்னா நைட்டு 10:30க்கு பண்ணேன். 10:30க்கு பண்ணும்போது கண்டிப்பாக எடுத்துருவா உடனே. ஆனால் எடுக்கலை. நான் எதை மறந்துட்டு இப்போ இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி அது தெரிஞ்சு ப்ராப்ளம் வந்து என்னை வந்து வேணும்னு திட்டி அந்த என் பிள்ளை மன உளைச்சலுக்கு ஆளாகி என்னை கேட்கும், கேள்வி கேட்கும். ஆனால் கேள்வி கேட்டாங்கன்னா நான் ஓவராக திட்டி விட்ருவேன், உனக்கு எதுக்கு சம்மந்தம் ஓடி போயிரு அப்படின்றவேன். அதுக்காக பயந்துட்டு மட்டும் கேட்காம இருக்கிறா, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் பார்த்துட்டா, உருண்டு அழுது பிடிச்செல்லாம் பார்த்துட்டா. ஆனால் என்னை எதுவுமே கேட்கல. சிவன் மேலே ஆணையை சத்தியமாக சொல்கிறேன், இந்த ருத்ராட்சம் மேலே போட்டுருக்கேன், சிவன் ஆணையை சொல்கிறேன், எங்கள் பொண்ணு சரியாக பேசலை. நேற்றுலாம் நான் சொன்னதெல்லாம் உண்மை பொய். ஏன் பொய் சொன்னேன்னா, ஏன் போய் பொண்ணை பற்றி ஆல்ரெடி பேசிட்டு கிடக்குறாங்க, இன்னும் போய் தப்பு தப்பாக பேச வைக்கணுமா அப்படின்னு சொல்ல. பார்த்துக்குவா, என்னை பார்க்காம விட மாட்டா. அது வேணா இருக்குது. சென்னைக்கு நானாக வரணும்னா சரி வாங்க அப்படிம்பா. நான் போகிறதுக்கு என்னால் ஹெல்த் ப்ராப்ளத்தினால போகாமல் இருப்பேன். இப்போ எங்கள் பொண்ணு பேசாதனால இந்த இடத்துல வின்னு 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 அது ஒரு மாதிரி துடிக்குது நரம்பு. இங்கே இதுலேருந்து இதெல்லாமே வலிக்குது பயங்கரமாக. அந்த அளவுக்கு டிப்ரெஷன் ஆயிடுச்சு.
யூடியூப் சேனல் இப்போ அவங்க எங்கள் பெரிய பொண்ணு இவ்வளோ பேசிக்குவாங்க. இப்போ சொன்னால் கேட்குறாங்களா, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது, வெகுளித்தனமாக கொண்டு கொடுத்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த தான் பேசியிருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்லா பேசி திட்டிக்குவாங்க. பெரிய பொண்ணு நல்லா இதுக்கு அப்படி தான் வேணும், நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்குதுல, எப்படியே சொல்ல வாங்க வாங்கன்னு தான் பேசுவாள். ஆனால் இந்த கோவத்தில் இது அதுன்னு தான் பேசுவாள். அந்த மாதிரி வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வேணும் அப்படிம்பா. ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஒரு ஒரு செகண்டு யோசிச்சிருந்தா சைலண்ட்டாக போயிருக்கலாம். இன்னைக்கு கொஞ்ச நாள் 2 நாள் போச்சுன்னா மொபைல் வந்துருச்சா அப்படின்னு கேட்பா. கண்டிப்பாக கேட்பா. ஏன் வேறு வேலை இல்லையா, யூடியூப்பில் வந்து இதுக்கு தான் போனீங்களா, உங்கள் வாழ்க்கை வரலாறு பற்றி பேசுங்க, என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்க அதை பேசுங்க, வீடியோ போடுங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நீங்கள் அதை விட்டு போட்டு கண்டது கண்டதுலாம் அந்த பிள்ளோட போய் சொல்லி காசையும் கொடுத்து உங்களுக்கு தேவையா அப்படிம்பா. சொல்லிவிட்டு ஆல்ரெடி அந்த பிள்ளை உங்களை நல்லா வளைச்சு போட்டுக்குச்சு, அங்கே சுற்றி முற்றி பாட்டு உங்களை வந்து வளைச்சு போட்டுக்குச்சா மறுபடியும் அப்படின்னா. டேய் இல்லைடா அப்படிலாம் இல்லைடா, நான் தான்டா பேசினேன் திரும்பவும், காசெல்லாம் கொடுத்துரும், மொபைல் வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னா, காசு கொடுத்துரும்டா அப்படின்னா. இப்போ எல்லாம் பப்ளிக்கே தெரிஞ்சு வச்சா என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சூர்யா தயவு செஞ்சு அமௌண்ட்டு 30,000 எனக்கு இன்றைக்கி நாளைக்குள்ளே எனக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி விடணும். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் அது தயவு சாட்சி நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு என்கிட்ட பேசாமல் போகிற அளவுக்கு வச்சு விட்டுட்டேன். என் பொண்ணு பார்க்காம நீ பார்த்துருவியா? இந்த அளவுக்கு திட்டுற புள்ள காசு வாங்கிட்டு எல்லாம் ஹெல்ப்பெல்லாம் வாங்கிட்டு ஒரு மரியாதை இல்லாமல் என் கால் செருப்புக்கு சமம் நீ தொடப்பு கட்டையில் அடிப்பேன், கிளவி கிளவி. என் புள்ள சொல்லிடுவாள் அப்படி கிளவின்னு. என்னைக்கு அம்மானா அம்மா தான் இருப்பேன். எங்கள் அம்மா இருந்துச்சு, நாங்கள் யார்கிட்ட இந்த சொல்லுவாங்க சில பேர் இந்த கிழவிக்கு வேலை இல்லையான்ட்டு, யார்கிட்ட கிழவின்னு தான் பிடிச்சி திட்டுவேன், எங்கள் அம்மாடா அது அப்படிம்பேன். என்ன என் அவளும் படிச்சிருக்கா நீயும் படிச்சிருக்கிற, என்னத்தை கற்றுக்கிட்ட? அவள் இத்தனை நடந்து சைலண்ட்டாக என்னை கேட்காம இருக்கான்னா புரிஞ்சுக்கோ. அம்மா இன்னும் வேதனைப்படக்கூடாது, கேட்டோம்னா ரொம்ப வேதனைப்படுவேன், டென்ஷன் ஆகுவேன், அவளை திட்டுவேன், அவளை திட்டிட்டு நான் அழுகுவேன். இப்போ ஃபோன் எடுத்து சரியாக பேசாததுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. இப்போ குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு வழியாக போய் என்ன ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னடா பொண்ணு இப்படி பேசாமல் போயிட்டாலே, எனக்கு ரொம்ப ரொம்ப சரியாக பேசலை. எனக்கு அவள் சந்தோஷமாக பேசினா திருப்தியாக இருப்பேன், பேசலைன்னு என்னால் இருக்க முடியாது. இப்போ அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? திரும்ப கால் பண்ணால் அப்படித்தான் பண்ணுவாள். எனக்கு வேலை இருக்குதுமா அப்புறமா பண்ணுறேன் அப்படின்றவா. ஆஃபீஸ் போகலையாடா? போகல. என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார். இவ்வளோ தான் கேட்டதுக்கெல்லாம் இதுதான். மழை பெஞ்சுதா? இல்லை. என்ன பாவம் பண்ண உனக்கு நான்? ஃபஸ்ட்டு ஒரு தடவை பண்ணேன். மீண்டும் நான் ரெண்டாவது தடவை வந்தப்பவும் உங்கள் வீட்டுக்காரர் வந்து உன்னை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசி போடுறான்னு சொல்லி போட்டு பேசாதீங்க முருகன்னு சொன்னேன். அதுக்கு வந்து என் புருஷன் என்னை பேசினா உங்களுக்கு என்ன அப்படின்னு அப்புறம் சண்டை போட்டு பிரச்சனை வந்துச்சு. அதையும் தடுத்துட்டு மீண்டும் உங்கள்கிட்ட நான் வந்து பேசினேன். மறுக்க அதுக்கப்புறம் மன்னிச்சுக்குமா மன்னிச்சுக்குமான்னு வந்து அதுக்கப்புறம் சரி போயிட்டு போய் பேசினேன். இப்போ இந்த அளவுக்கு பேசிட்டு நான் அந்த காசு வாங்கலின்னு வச்சுக்க, என் மேலே கொண்டு போடுவா. சத்தியமாக அடுத்த மாதம் அனுப்பிச்சி விட மாட்டா, எனக்கு தெரியும். தயவு செஞ்சு கொடுத்துரு. நான் உங்களை ஃபோன் பண்ண விருப்பம் இல்லை, பேச விருப்பம் இல்லை, அதனால தான் நான் ஃபோன் பண்ணலை. முருகனுக்கு பண்ணால் முருகன் சரியான பதில் சொல்லலை. அவர் நீங்கள் நீங்கள் பார்த்துக்குங்க, எனக்காக கொடுத்தீங்க காசு அப்படிங்கிறார் அவர். அதனால் உனக்கு தான் அனுப்பிச்சி வச்சேன். எனக்கு தயவு செஞ்சு 30,000 ரூபா இன்றைக்கோ நாளைக்கு போட்டுரு. அதுக்கப்புறம் மொபைல் வந்து முத்துநாதனா அப்படிங்க பொண்ணுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடு. இல்லை எனக்கு மொபைல் வேணும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா வச்சுக்கோ, அதை நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். நீ தான் சொன்ன கொடுத்துறேன், நான் கேட்கல மொபைல் ஃபஸ்ட்டு வந்து நீ தான் சொன்ன. ஆஃப்டர் மொபைல் வாங்கி கொடுத்துட்டாங்களா பேர் 19,000 ரூபாயாம்மா, அது 20,000 பில் எவ்வளோ வந்துருக்குது?
பில்லு 20,000 வந்துருக்குல்ல, அந்த இஎம்ஐயில் போட்டு கட்டினா எவ்வளோ வருது வட்டி? 3000 வராதா? அதெல்லாம் சேர்த்துட்டு எவ்வளோ வரும்? 23,000 வருதுல்ல. அதெல்லாம் எனக்கு உனக்கு வாங்கி கொடுத்து போட்டு அந்த 3000 நான் நஷ்டமாகணும். நீ ஜாலியாக என்னை போட்டு திட்டி போட்டு ஜாலியாக உட்காந்துருப்ப. வேண்டாம், இனிமேல் உங்கள்கிட்ட சாவகாசம் எனக்கு வேண்டவே வேண்டாம். என் பிள்ளையே பேசுகிறீங்க போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் சென்னை போய், ஏம்மா நீங்கள் எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பிடிக்கல, அக்கா சொன்னால் நானும் சொன்னால் கேட்கல, அந்த பிள்ளை கொண்டு அத்தனை காசு தூக்கி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது இருக்குதா முதல்ல? கேட்பாளா கேட்க மாட்டாளா? தோட்டத்துக்கு கேஸ் நடக்குது, அதுக்கு ஒரு டைம் எனக்கு 5,000 அர்ஜென்ட்டாக லாயர் கேட்டார். அவர் கொடுக்க முடியல. அன்றைக்கி அன்றைக்கி எங்கள் சின்ன பிள்ளை தான் அனுப்பிச்சி விட்டா. அந்த நாளைக்கு எப்படி இருந்தாலும் தோட்டம் வந்து நமக்கு வரும்ல அப்படின்றது அந்த ஒரு இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டேன். நான் அவளுக்கு நான் காசை நான் திருப்பி கொடுக்கல. என்ன என்னடா நினைப்பாங்க? யாமினி, முத்துநாதன், எனக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த நேசமணி. தயவு செஞ்சு உங்களுக்கு பவானி ஒன்றையும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ஒரு 30,000 அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டு சொல்லிட்டேன். என்னால் முடியல, இவ்வளோ வார்த்தை பேசுனதுக்கப்புறம் எனக்கு அந்த இது வேணாம். எங்கள் பிள்ளைங்க சேர்த்துக்கவே மாட்டாங்க. நான் அனுப்பிச்சி விட்டு தான் அந்த ஷார்ட் எடுத்து எங்கள் பொண்ணுக்கு அனுப்பிச்சி விடுவேன். காசுலாம் போட்டாங்கடா அப்படின்னு அனுப்பிச்சி விடுவேன். இத்தனை பேச்சு பேசுகிற கூட ஏன் போகிறேன்னு கேட்குறாங்க. நீ உனக்கு அவ்வளோ தூரம் இல்லையா ஒன்றும், நான் உன்னை பார்க்காம விட்டுட்டேனா கேட்பாங்கள்ல. ஏன் போய் பப்ளிக்கில் போய் அவமானப்படுற? எங்களுக்கும் ஒரு பிரச்சனை தானே உன்னால. செல்வலட்சுமி பொண்ணு யூடியூப்பில் வருவாங்களா, அவங்களோட பொண்ணுன்னு எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி அதை கேட்டிருக்கிறா சின்ன பொண்ணு. ப்ளீஸ்ப்பா, நீங்கள்லாம் சேர்ந்து அந்த அமௌண்ட் அனுப்பிச்சி வைக்க சொல்லுங்கள். 30,000 எனக்கு அமௌண்ட் அனுப்பிச்சி வச்சுட்டு சொல்லுங்கள். நாளைக்கு இன்றைக்கி 2 நாள் தயவு செஞ்சு அனுப்பிச்சி விட்டு சொல்லுங்கள். வேறு எதுவும் கேட்கல. என்ன எனக்கு ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறாங்க. மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் சின்ன பொண்ணுனாலே எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அந்த காசு எனக்கு அனுப்பிச்சி விட்டு சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள். சூர்யா, தயவு செஞ்சு காலை பிடிச்சி கெஞ்சிக்கிறேன், எனக்கு 30,000 அமௌண்ட் அனுப்பிச்சி விட்ரு தயவு செஞ்சு. உனக்கு தெரியும் எவ்வளோ வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு உனக்கு தெரியும், அனுப்பிச்சி வச்சிரு ப்ளீஸ்.